அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றியது அப்படின்னு பார்த்திங்கன்னா, இன்றைக்கி நவம்பர் மாதத்தின் 7ஆம் தேதி, ஐப்பசி மாதத்தின் 21ஆம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டுக்கும் அவங்கள அதிபதியாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டுக்கும் ஏற்ற ஒரு நாள் அப்படின்னே சொல்லலாம். இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக இன்றைக்கி நமக்கு 7 7 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, 3 6 9 அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை, இது எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லலாம். ஐப்பசி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே ரொம்ப ரொம்ப விசேஷம் பொருந்தியதுன்னு சொல்லலாம். ஏன்னா சாஸ்திரத்தில் ஐப்பசி மாதத்தில் தான் மகாலட்சுமி தாயார் வந்து அவதரிச்சாங்க அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சில புராணங்களில் கார்த்திகை மாதத்தில் தான் மகாலட்சுமி தாயார் அவதரிச்சதா வந்து சொல்லுவாங்க. எது எப்படின்னாலும் இந்த ரெண்டு மாதத்துலேயுமே நம்ம மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக நம்மளுடைய வீட்டில் பணப்புழக்கம் வந்து அதிகரிக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் செய்ய வேண்டிய கைப்பிடி அளவு கல்லுப்பு வச்சு ஒரு பரிகாரம் காலையில் பதிவுலேயே போட்டிருக்கிறேங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த பரிகாரம் அப்படின்னே சொல்லலாம். அதை செஞ்சால் கண்டிப்பாக இனி வீட்டில் வந்து பணம் சேர மாட்டேங்குது, தங்க மாட்டேங்குது அப்படின்னு வந்து சொல்லவே மாட்டீங்க. ஏதாவது ஒரு வகையில் பணப்புழக்கம் அப்படிங்கிறது உங்கள் வீட்டில் இருந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கு கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பீரியட்ஸ் டைம்லேயும் பெண்கள் செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் வந்து நீங்கள் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் கூட தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் செய்யலாம். இப்போ இந்த வீடியோ பார்க்கும் சமயத்தில் ராகு காலம் அப்படிங்கிறது வந்து முடிஞ்சிருக்கும். யமகண்டம் மட்டும் மதியம் 3 மணிலேருந்து 4:30 உள்ள நேரத்தில் இருக்கும். அதை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இந்த பரிகாரத்தை எதுக்காக நம்ம செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பணப்புழக்கம் அதிகரிக்கிறதுக்காகத்தான். ஏன்னா வெள்ளிக்கிழமை நாளில் பணம் சேர்வதற்காக நம்ம ஒரு சில தாந்திரிக பரிகாரங்கள் மேற்கொள்ளும்போது அது கண்டிப்பாக நமக்கு கை மேலே பலன் கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த நாளில் வந்து இதை செய்கிறோம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு துணி மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கனாலும் சரிதான். அதாவது வெள்ளை நிறத்தில் ஏதாவது ஒரு காட்டன் துணியோ இல்லை பட்டு துணியோ ஏதாவது ஒன்று நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லது.
இல்லை அந்த மாதிரி துணி இல்லை அப்படிங்கும்போது எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை கூட வந்து எடுத்துக்கலாம். எந்த கோடு இல்லாத மாதிரி பார்த்துக்கிறது முக்கியம். இப்போ இந்த பேப்பரில் எழுதுவதற்கு நமக்கு சிவப்பு நிறம், நீல நிறம் அல்லது பச்சை நிறம், இந்த 3 கலரில் ஏதாவது ஒரு கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இப்போ நீங்கள் துணியாக எடுத்துக்கிட்டாலும் அதுலேயும் வந்துட்டு நம்ம பேனாவை பயன்படுத்தி தான் இந்த பரிகாரத்தை வந்து செய்ய போகிறோம். ஏன்னா சாதாரணமாக செய்யக்கூடிய தாந்திரிக பரிகாரத்து கூட சில சூட்சமமான மெத்தட்ஸையும் வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது இன்னும் நமக்கு தெளிவாக சீக்கிரமாக வந்துட்டு அந்த பரிகாரம் பலன் கொடுத்துரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த துணியோ பேப்பரோ எடுத்துட்டீங்க, பேனா வந்து எடுத்துக்கிட்டீங்க, சரிங்களா? அடுத்து நம்ம இந்த துணியிலையோ பேப்பர்லேயோ ஒரு சிம்பிள் வந்து வரைய போகிறோம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெள்ளிக்கிழமை நாள்னாவே கண்ணை மூடிக்கிட்டு நம்ம பயன்படுத்த வேண்டிய சிம்பிள்னு பார்க்கும்போது வீனஸ்க்கு உரிய இந்த ஃபெகு சிம்பிள் தான். இதை வந்துட்டு நம்ம இந்த பேப்பரில் வந்து போட்டுக்கணும். முதல்ல ஒரு எனர்ஜி சர்க்கிள் போட்டுட்டு அதுக்குள்ளார இந்த சிம்பிளை வந்து நம்ம போட்டுக்கணும். இதை ஃபஸ்ட்டு பண்ணிவிடுங்க. அடுத்து இதில் நம்ம 3 முக்கியமான பொருட்கள் வந்து வைக்கணும். அந்த 3மே மகாலட்சுமி தாயாருக்கு ரொம்ப ரொம்ப உரிய பொருள், அதிகப்படியான பண வரவை ஈர்த்து கொடுக்கக்கூடிய பொருள். அது என்னென்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு துண்டு பச்சை கற்பூரம். இந்த பச்சை கற்பூரம் மகாலட்சுமி தாயாருக்கும் பிடிக்கும், பெருமாளுக்கும் வந்து பிடிக்கும். இது வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு, அதாவது பச்சை நிறத்தில் இருக்கும் இல்லையா, பெருஞ்சீரகம்னு சொல்லுவோம் இல்ல, அது வந்துட்டு எடுத்துக்கோங்க. அடுத்து தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு ஏலக்காய், விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி 2 ஏலக்காய் வந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதனுடைய ஃப்ராக்ரன்ஸு ரொம்ப நாளைக்கு வரும். அதுக்காக தான் இந்த மாதிரி வந்து எடுத்துக்கிறோம். இப்போ மொத்தம் பார்த்திங்கன்னா 3 பொருள் தான். பச்சை கற்பூரம், சோம்பு, ஏலக்காய், இந்த 3 மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இப்போ இந்த பேப்பரில் வந்து வச்சுக்கோங்க, அல்லது துணியில் வந்து வச்சுக்கோங்க. துணியில் வச்சவங்க இதை அப்படியே ஒரு சின்ன மூட்டை மாதிரி வந்து கட்டிக்கோங்க. பேப்பரில் வச்சவங்க இதை வந்து மடிச்சுக்கோங்க. அடுத்து இப்போ துணிங்கும்போது அது வந்து நூலிழைகளால் இருக்கிறதுனால காத்தோட்டமாக இருக்கும், அதில் அந்த நறுமணம் வந்து வெளியில் வந்து பரவும். ஆனால் பேப்பரில் வச்சவங்க போது அது அந்த அளவுக்கு வந்து ஃபாஸ்ட்டாக பரவாது இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுறோன்னா அங்கேயும் இங்கேயும் லைட்டாக சின்னதாக ஒரு பின்னுக்கு வச்சு ஒரு ஹோல் மாதிரி வந்து போட்டு விட்டுருங்க, சரிங்களா? அந்த மாதிரி குத்தி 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 அந்த மாதிரி வந்து பண்ணி விட்டுருங்க. இப்படி பண்ணும்போது அதனுடைய நறுமணம் வந்து வெளியில் வந்து பரவும், சரிங்களா? இப்போ இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம் உங்களுடைய இடது உள்ளங்கையில் வச்சுட்டு வலது கை கொண்டு மூடிக்கிட்டு இப்போது நீங்கள் மகாலட்சுமி தாயாரையும் சுக்கிர பகவானையும் மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. எனக்கு அதிக அளவு பணம் சேரணும், வீட்டில் எப்போதுமே பணம் நிரம்பி வழியணும் அப்படின்னு ஆத்மார்த்தமாக வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கிறவங்க அங்கே போய் நீங்கள் இதை மகாலட்சுமி தாயார் படத்தின் முன்னாடி வச்சு கூட நீங்கள் ஒரு நிமிஷம் வழிபாடு செய்கிறது சிறப்பு. சரி, பீரியட்ஸாக இருக்கும்போது நம்ம பூஜை அறைக்கு போக முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா ஹால்லேயே வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கிட்டு இந்த இடது கையில் அந்த முடிச்சு வச்சுட்டு வலது கை கொண்டு முடிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச மணி அஃபர்மேஷன் எல்லாமே சொல்லுங்கள். என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்கின்றது, என் பர்சில் பணம் நிரம்பி வழிகின்றது, அளவுக்கும் அதிகமாகவே பணம் சேர்கின்றது, நான் எளிதாகவே பணத்தை பிரபஞ்சத்திடமிருந்து பெறுகிறேன். இந்த மாதிரி பணம் உங்ககிட்ட நிறைய இருந்தால் எந்த மாதிரிலாம் சொல்லணும்னு தோணுமோ அதெல்லாம் இப்போ நடந்துட்டுருக்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்து சொல்லுங்கள். அது அப்படியே நடந்துட்ட மாதிரி கற்பனையும் பண்ணுங்கள். நிறைய பணம் இருக்கிற மாதிரி அப்படியே வந்து ரியலைஸ் பண்ணுங்கள். நம்ம எந்த அளவுக்கு டீப்பாக கற்பனை பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அது கண்டிப்பாக வந்து நடக்க தொடங்கும். ஏன்னா அது நம்மளுடைய சப்கான்சியஸ் மைண்டில் ரெஜிஸ்டர் ஆகும், அது சீக்கிரமாகவே நடக்கவும் தொடங்கும். இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த பேப்பரில் பண்ணப்பட்டதோ அல்லது துணியில் முட்டையாக கட்டி வச்சதோ இதை நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு நம்மளுடைய பர்ஸில், பீரோவில் எங்கே வந்து பணம் வந்து சேர்த்தும் பழக்கம் உங்களுக்கு இருக்குதோ அங்கே வந்து வைங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுமே தனித்துவமான நறுமணம் கொண்டது. ஒவ்வொன்றுலேருந்தும் ஒவ்வொரு விதமான நறுமணம் வரும். மூணுமே சேர்ந்து ஒரு தெய்வீக நறுமணத்தை வந்து வெளியில் வர செய்யும். இப்போ இது பார்த்திங்கன்னா மகாலட்சுமி தாயாரை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிக்கும். ஏன்னா எங்கே நறுமணம் அதிகமாக இருக்குதோ அங்கே வந்து தாயார் வந்து கூப்பிடாமே வருவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ பணம் வைக்கக்கூடிய இடத்துல இது வைக்கும்போது பணம் சம்மந்தப்பட்ட எதிர்மறையான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து போக்கிடும், திருஷ்டி வந்து போக்கிடும், தடைகளை வந்து போக்கிடும். அப்போ நேரடியாக நமக்கு வந்து பணம் வரும். அதாவது இவ்வளோ நாள் நீங்கள் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி உங்களுக்கு வந்து பலன் கிடைக்கல அப்படிங்கும்போது இப்போ நீங்கள் உங்களுடைய கடமையை மட்டும் செஞ்சீங்க அப்படின்னாவே உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து கிடைக்கும், இன்க்ரிமெண்ட் கிடைக்கும், ப்ரமோஷன் கிடைக்கும். மேலும் தொழில் செய்யக்கூடிய இடத்துல இது மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி கல்லாப்பெட்டியில் வைப்பதன் மூலமாக அங்கே உங்களுக்கு அதிகமான வாடிக்கையாளர்கள் வருவாங்க, அதிகமாக வந்து நீங்கள் விற்பனை செய்வீங்க. இதன் மூலமாக நல்லா வந்து லாபகரமாக உங்கள் தொழில் வந்து நடக்கும். மொத்தத்தில் ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு பணப்புழக்கம் அப்படிங்கிறது வந்து அதிகரிக்கும். ஒரு சில விஷயங்களை நம்ம சொல்லும்போது வந்து இதெல்லாம் செஞ்சால் வருமா, உழைச்சாவே தங்காது அப்படி இப்படின்னு வந்து சொல்லுவாங்க. உழைச்ச காசு கையில் தங்கிறதுக்காக தான் நம்ம இது மாதிரி வந்து செய்கிறோம். இது வந்து நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா தான் அற்புதம் வந்து தெரியும். அது இன்றைக்கி அற்புதமான நாளாக இருக்கிறதுனால செஞ்சு பாருங்கள். வரக்கூடிய மாற்றத்தை பார்த்து நீங்களே இதை ரெகுலராக பண்ணுவீங்க. சரி, இப்படி செஞ்சு வச்சதை எத்தனை நாள் வச்சுருக்கணுன்னா ஒரு மாதம் வரைக்கும் வச்சுருங்க. இதனுடைய நறுமணமெல்லாம் குறைஞ்ச பிறகு இதை நீங்கள் தூக்கி கால்படாத இடத்துல போட்டுடலாம். அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.